போல விடுதலை புலிகள் கூட இங்கே இறங்காமல் போன போது அவரின் மகன்.
மெதுவாக இழுத்து சிட்டிவேரம் கண்ணகை அம்பாள் ஆலயம் 2025ஆம் ஆண்டு தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகின்றது என்றுதான் இந்த ஒரு காணொலி. எப்படி அந்த தேர் திருவிழான்னு சொல்லி பார்க்க போறீங்க. vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு வந்துட்டோம். நேரம் சரியாக 8:10. ஆலயத்திலிருந்து பார்த்தாலே தெரியும், சுவாமியை வந்து அப்படியே வெளியிலே கொண்டு வந்து விட்டார்கள். இங்கே பாருங்க, இன்றைய நாள் தேர் இங்கே இருக்கிறது. பக்தர்களும் வந்து ஆலயங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய தெற்கு வாசல்ல நிற்கிறோம். இந்த ஆலயத்துக்கு எப்படி வாரேன்னு சொன்னால், கொடிகாமம் சந்தியிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இலங்கை யாழ்ப்பாணம் கொடிகாமம் சந்தியிலிருந்து வரணி என்கின்ற ஊரில் இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தின் பேர் பலகையை உங்களுக்கு காட்டுறேன். சிட்டிவேரம் கண்ணகை அம்பாள் ஆலயம், தமிழ் சிங்களம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மிக பழமையான கண்ணகை வழிபாடு இங்கே இடம்பெற்ற ஒரு ஆலயம். இப்பொழுது நாங்கள் அப்படியே உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, எவ்வளவு அடியார்கள் தலையிலே தீச்சட்டி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பாருங்க. இப்பொழுது ஆலய கோபுரம், அதுக்கு கீழே சுவாமி வந்து விட்டார். சிட்டிவேரம் கண்ணகை அம்பாள் ஆலயம் எப்படி இருக்குது பாருங்க. இந்த காலை வேளையிலே மிக பிரம்மாண்டமான அழகிய ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கின்றது. பாருங்க, எப்படியெல்லாம் வடிவமைத்திருக்கிறார்கள் சொல்லி. எவ்வளவு பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னாலே முன் கோபுரத்திலே திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். அதுபோல வெளிவீதி உலா வந்த இன்றைய தினம் பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமான் அம்பாளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அற்புதமான அருந்திருக்காசு இருந்து அருள்மலை கருணவெள்ளம் அன்னநடை அலங்கரி அருள்மொழிக்கும் ஆத்தாளே அங்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அருளை நீங்கள் அனுபவிப்பீர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எத்தனையோ அடியவர்கள் தங்களுக்கு பிள்ளை வரவில்லை என்று வருகிறார்கள். எத்தனையோ அடியவர்கள் நோய் நொடியாக வருந்தி வருகின்றார்கள். எத்தனையோ அடியவர்கள் தாங்கள் அவர்களை அவள் ஒரு தரம் பார்த்து அவர்களை எல்லாம் ஆசீர்வதித்து அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டிய வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுத்து அற்புதமாக அந்த அடியவர்களை பாதுகாத்து.
அருள்
முன்னொரு காலத்திலே இந்த இடத்துக்கு பேர் எய்ப்பன்றி காடு என்பது உறுதியிலே இருக்கிற பேர்.
சுட்டிபுரம் அம்பாளுடைய பாதம் பணிந்து உலகமெங்கும் வாழ்கின்ற சைவத்தமிழ் அன்பர்களே, இந்த ஆலயமானது சித்தர்கள் வேதித்த பெருமைக்குரியது. எங்களுடைய வரணி சுட்டிபுரம் கண்ணகி அம்பாள் ஆலயம்.
கண்ணகி அம்மாவை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் பக்தியோடு கண்ணகி தெய்வத்தினை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்துக்கு முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறது சொல்லி பாருங்கள்.
இந்த ஆலயம் பனைமரம் தோன்றிய காலத்திலேயே இந்த இடத்திலே ஒரு சக்தி பீடம் தோன்றியதாக அருளாளர்களும் யோகர்களும் சித்திகளும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள். தும்புருவில் முனிவர் ஏனைய பெரும் முனிவர்களோடு தும்புருவில் தீர்த்தத்திலே தீர்த்தமாடி இங்கே மூலஸ்தானத்துக்கு வடக்காக இருக்கிற பாலமரத்துக்கு கீழே வேதித்ததால், சித்தர்கள் வேதித்ததால் சிட்டிவேரம் என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது.
தேர்முடி மண்டபத்துக்கு முன்னாலே திரண்டிருக்கிற பக்தர்களை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, வாசல் அப்படி நீளமாக தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த காணியினுடைய உறுதிக்கு பேர் எய்ப்பன்றி காடு. இந்த ஆலயத்திலே இங்கே நீங்கள் பார்ப்பது போல ஆட்சி முன்னொரு காலத்திலே பனம்பழங்களை பொறுக்கிவிட்டு ஒரு அன்பரை தூக்குமாறு கேட்டபோது அந்த அன்பர் தலையை பார்த்தால் 1000 கண்கள் இருந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அது மட்டுமல்ல, இங்கே இராணுவ வீரர்கள் இந்த பத்தைகளை அழிக்க முற்பட்ட போது அம்பாள் நாகபாம்பாக வந்து தடுத்த வரலாறு உண்டு. சில இராணுவ வீரர்கள் பனைமரம் விழுந்து உயிர் சேதங்கள் கூட ஏற்பட்டிருக்கிறது. அதே போல விடுதலை புலிகள் கூட இங்கே இறங்காமல் போன போது அந்த வாகனத்திலே அம்பாள் இங்கே இருக்கிற ஆட்சி போல ஏறி ஏறி கொடியாமத்தில் போய் இறங்கி எல்லாருக்கும் வருத்தம் வந்து இங்கே வந்து வருத்தம் மாறியதாக வரலாறுண்டு.
எப்படி பக்தியோட சுவாமியை காவிக்கொண்டு பக்தர்கள் நிற்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. மெதுவாக சுவாமியை அசைத்து கொண்டு இன்னும் சற்று நேரத்திலே தேரிலே சுவாமியை ஏற்றப் போகின்றார்கள்.
இது ரெண்டாம் கஜபா பழைமரம் உருவாகிற காலத்திலே உருவான ஆலயமாக இருந்த போதும் ரெண்டாம் கஜபா மன்னன் சேரன் செங்குட்டுவன் நடத்திய கண்ணை விழாவிலே பங்கு பெற்றுவிட்டு இலங்கைக்கு வந்த இடத்திலே இந்த இடத்திலே ஐந்தாவது இடமாக இந்த இடத்திலே கண்ணை வச்சு கும்பிட்டதாக சொல்லப்படுகிறது.
தேர் மண்டபத்திலே சுவாமியை மெதுவாக ஏற்றுகின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அண்மையிலே அடியேனும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் சேனா கிருஷ்ணராஜா அவர்களும் செய்த தொல்லியல் ஆய்வின் போது மயிலிட்டிக்கு அண்மையிலே தேவியா கொள்ளு என்ற இடத்திலே பல்லவர் காலத்து கண்ணை கோயிலை கண்டுபிடித்திருக்கிறோம். அது இப்போதும் அழியாது நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். புதுக்கோயில் கட்டியவர்களை பழைய கோயில் அழிக்க வேண்டாம் சொல்லியிருக்கிறோம். அதுதான் முதலாவது கண்ணை கோயில் என்பது எங்களுடைய வரலாற்று ஆய்வு.
அழகான முடி அலங்கார வேலைப்பாடுகள்.
இரண்டாவது அங்கனமக்கடவை, மூன்றாவது பன்றித்தலைச்சி, நாலாவது மீசாலை சோழியம்மன், அஞ்சாவது சுட்டிபுரம் கண்ணகை, ஆறாவது கச்ச அம்மன், ஏழாவது மிரிசுவில் கொட்டி அம்மன், எட்டாவது பழைய அறத்தி அம்மன், ஒன்பதாவது கண்டாவள பொறிக்கடவை, 10வது நந்திக்கடற்கரையில் வற்றாப்பளை. இப்படி அம்பாள் உறைந்த இடங்கள். திரும்ப மாணிக்கங்கை தீர்த்தமாடி இப்போதும் அந்த மாணிக்கங்கை கரையில் அந்த மரம் இருக்கிறது, அரச மரம். அங்கிருந்து சேர நாட்டுக்கு போய் கோவலன் வந்து விமானத்திலே கைலாயத்துக்கு அழைத்து கொண்டு போனதாக வரலாறு.
தேருக்கு முன்னாலே எவ்வளவு பக்தர்கள் திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க.
அந்த வகையிலே பஞ்சபீடமாக இருக்கிற பெருமை இந்த தலத்துக்கு உண்டு என்று கூறி
8:39 சுவாமியை வந்து தேரில் ஏற்றின அதே நேரத்தில் பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமானை சகடையிலே வந்து ஏற்றிக் கொண்டிருக்கின்ற காட்சியை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எல்லோரும் உலகமெங்கும் சாந்தியும் சமாதானம் அமைதியும் பெற்று இந்த விசுவாவரிசம் 2025 தேரிலே ஆயுள தானியம் போல் சில சௌபாக்கியங்களும் பெற வேண்டும். உலகமெங்கும் வாழ்கின்ற வரணி உறவினர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
பல ஆயிரம் பக்தர்கள் ஆலயத்திற்கு முன்னாலே திரண்டு நிற்கின்றார்கள். இப்பொழுது தேர்முடி மண்டபத்தையும் இன்றைய நாள் பிள்ளையார் மற்றும் முருக பெருமானையும் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு முன்னாலே எவ்வளவு பக்தர்கள் நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கள்.
ராஜகோபுரம் அமைத்து விட்டோம். ஆனால் எங்களுக்கு பெரிய காண்டாமணி இல்லை என்ற ஒரு கவலை. உலகமெங்கும் முக்கியமாக லண்டனிலே வாழுகிற அன்பர்கள் மிக பிரமாண்டமான ஒரு காண்டாமணியை அம்பாளுக்கு கொடுத்து இந்த வரணி எல்லா இடம் அந்த காண ஓசை செல்வச்சன்னதியில் இருக்கிறது மாதிரி ஓசை கேட்பதற்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தேரிலே அமர்ந்திருக்கின்ற அம்பாளுக்கு தீபம் காட்டியதுமே பக்தர்கள் முன்னாலே அப்படியே தேங்காயை உடைக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். வடக்கயிறை பக்தர்கள் பற்றி இருக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் 2025ஆம் ஆண்டு பக்தர்கள் பக்தியோட வடம் பிடிக்க தேர் அசைந்து செல்கின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பக்தர்கள் முன்னாலே வடக்கயிறை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பாருங்கள். கிழக்கு வாசலிலிருந்து தெற்கு வாசல் நோக்கி இன்றைய நாள் தேர் அசைந்து வார அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முன்னாலே முருகப்பெருமான் மற்றும் பிள்ளையார் மெதுவாக வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முன்னாலே பாருங்கள், பக்தர்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே பின்னாலே தேரை பக்தர்கள் பற்றி பிடித்து பக்தியோடு இழுத்து கொண்டு வர அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேருக்கு மிக அருகிலே வந்து இருக்கின்றோம். பக்தர்கள் தேரை மெதுவாக இழுத்து சென்று கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தேர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். பாருங்க, முன்னாலே ஒரு சிறிய குழந்தை. இந்த தேர் ஒரு அழகான அலங்கார சிற்பங்கள் உடைய ஒரு மணித்தேர். முன்னாலே வண்ணமயமான குதிரைகள், மிகவும் பழமையான ஒரு தேர் பாருங்கோ.
மிகப்பெரிய செல்லு. தேரினுடைய சிற்பம் மற்றும் செதுக்கல் வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரங்களை பாருங்கள், எல்லாம் பூ அலங்காரங்கள், கொத்து கொத்தாக அலங்காரங்கள். அதோட மணி என்று குறிப்பிட்டிருந்தேன், மணி தேர். இடையிடையே மணி இருக்கின்றது. தேர் செல்லும் பொழுது அழகாக ஒலிக்கும், அதை கேட்பதற்கே வித்தியாசமான ஒரு உணர்வு தரும். பாருங்க, கண்ணகி வரலாறுகளை தேரை சுற்றி செதுக்கல்களாக செதுக்கி இருக்கின்றார்கள். தேரினுடைய கலசம் மற்றும் கூரை வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேர் அசைந்து செல்லும் பொழுது பாருங்க, அப்படியே வேலைப்பாடுகள் எல்லாம் அசையும். அப்படியே அப்படி இன்றைய நாள் தேரிலே வாழை மரங்கள், கரும்புகள், இளநிகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பக்தர்கள் பாருங்கள், நேர்த்திகளை பக்தியோடு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் சொல்லி பாருங்க. இந்த அம்மம்மா எல்லாம் பார்த்தாலே கண்ணகி மாதிரி இருக்கு. இந்த அம்மம்மாவை பார்க்க கண்ணகி வரலாறுகளை சிற்பமாக செதுக்கி இருக்கின்றார்கள். பறவை காவடிகள் மற்றும் காவடிகள் ஆலயத்துக்கு வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலே வயல்வெளி இருக்கிறது பாருங்க. இந்த வரம்பில் வந்து பக்தர்கள் நடந்து செல்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வெளியே இப்பதான் உச்சி வெயில் அப்படியே மேலே வருகிறது. நேரம் வந்து 9:20. ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலே தேர் நிற்கின்ற அந்த அற்புதமான காட்சியை இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பல வரலாற்று சிறப்புகளை கொண்டது தென்மராட்சி.
தேர் இப்பொழுது வடக்கு வாசல் வீதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அது என்ன நடந்ததென்றால், அங்கே யாழ்ப்பாணம் வடமராட்சி தென்மராட்சி பகுதி
9:28. இப்பொழுது வடக்கு வாசல் வீதியை தேர் கடக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சுட்டிபுர கண்ணகை அம்பாள் ஒரு வரலாற்று கண்ணகை அம்பாள். என்னை பொறுத்தளவில் நான் இப்பொழுது ஜேர்மன் போய் 40 வருஷம் இதில் ஒரு 5 திருவிழாவுக்கு கலந்து கொண்டேன். இதுக்கு முன்பே சீர்காழி கோவிந்தராயன் வந்து சுட்டிபுர அம்மனை பற்றி பாடிக்கொண்டிருக்கும் பொழுது மழை வந்தது. உடனடியாக சுட்டிபுரம் கண்ணகை அம்பாள் என்னும் பாடலை பாடினுடன் அந்த மழை விட்டதை என் கண்ணால் கண்டேன். அதேபோல் அவரின் மகன் சிவசிதம்பரம் லண்டனில் அவர் டாக்டராக இருந்தாலும் சீர்காழி மண்ணில் இங்கே சுட்டிபுரம் மண்ணில் வந்து சீர்காழி அம்மனை பற்றி பாடியது எனக்கு மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. கண்கொள்ளா காட்சி. எல்லோரும் பழைய வரலாறை தான் சொல்வார்கள். என் கண் முன்னே சில காட்சிகளை நான் கண்டேன்.
பருத்துறை கொடிகாமம் செல்லுகின்ற வீதியில் நிற்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற வீதி வந்து இதால் வந்து நாங்கள் பருத்துறை செல்லலாம். இந்த வீதியாலே வந்து கொடிகாமம் செல்லலாம். அந்த வீதியிலே தேரை பக்தர்கள் இழுத்து சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேரினுடைய இருப்பிடத்துக்கு கிட்ட நாங்கள் அப்படியே ஆலயத்தை சுற்றி வந்து விட்டோம். எனும் சற்று நேரத்திலே சுவாமி தேரினுடைய இருப்பிடத்துக்கு வந்து செல்ல போகின்றார். தேர்முடி மண்டபத்துக்குள்ள வடக்கயிறு செல்லுகின்ற அற்புதமான காட்சி பாருங்க.
தேர் இப்பொழுது இருப்பிடத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றது. 9:33 சரியாக தேர் இருப்பிடத்துக்கு வந்திருக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காவடிகள் பாட்சம்புகளை வந்து கோபுரத்துக்கு கீழே, ஆலய கோபுரத்துக்கு கீழே இறக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்தை சுற்றி வந்ததுக்கு பிறகு அப்படியே இறக்கி வைக்கின்ற, பக்தியோடு இறக்கி வைக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வெளிநாட்டு உறவுகள், ஏனைய புலம்பெயர்ந்த உறவுகள், நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மணியை தெரிவித்து பூட்ட வேண்டும்.
தேர் இழுத்து முடிந்ததுக்கு பிறகு பக்தர்கள் ஆலயத்துக்குள்ளே பக்தியோடு வழிபடுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அதற்காக எல்லா அடியவர்களும் இன்றைக்கு ரத உற்சவ நாளிலே அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட பிரார்த்தனை பெருசு. உங்களோட
ஆலயத்திற்குள்ளே பக்தர்கள் பக்தியோடு வழிபடுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நமது கலையகத்திலிருந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் வழங்கிக் கொண்டிருந்த திருவிழாளர் கமல்நாதன் மற்றும் இளம் சைவ புலவர்.
நன்றி மக்களே. நல்ல ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தின் வரலாறு இந்த 2025ஆம் ஆண்டு இந்த ஊரில் இந்த தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது என்றெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே அற்புதமான காட்சிகள். நான் இந்த ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவை இதான் முதல் தடவை வந்து எடுக்கிறேன். அற்புதமான ஒரு ஆலயம். அடுத்த வருஷம் வந்தால் வாங்க. அதே மாதிரி அந்த காண்டாமணிக்கு நிதி தேவை, அன்பளிப்புகளை அந்த நிதிகளை வந்து கொடுங்க. அடுத்த காலத்துடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே. இப்பொழுது பக்தர்கள் அர்ச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையான ஒரு கோயில், மறக்காமல் வாங்க, வந்து நேரடியாக நின்று பாருங்க. அற்புதமான காட்சிகளை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. பழமையான ஒரு ஆலயத்துக்கு இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இந்த காட்சிகளை வந்து அற்புதமாக நான் காண்பித்திருப்பேன்.
பாருங்க, பக்தர்கள் இப்பொழுது அர்ச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த காலம் உங்களை சந்திக்கும் நன்றி உறவுகளே.